ஆடி தள்ளுபடி போல் தேர்தல் தள்ளுபடியாக சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைத்த மோடிக்கு தேர்தலில் பாடம் புகட்ட கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அமைச்சர் KR Periyakaruppan பேச்சு. sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பு பணியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ஈடுபட்டு வருகிறார். நாள்தோறும் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 தொகுதிகளிலும் உள்ள நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் என அனைத்து பகுதிகளுக்கும் சுழற்சி முறையில் இடைவிடாது சென்று வாக்காளர்களை சந்தித்து தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இன்று திருப்பத்தூர் ஒன்றியத்தில் ஒழுகமங்கலம் கிராமத்தில் அதிகமான பெண்கள் கூடியிருந்த கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் KR Periyakaruppan, Congress ஆட்சி காலத்தில் 400 ரூபாய்க்கு விற்கப்பட்ட சிலிண்டரை நான் ஆட்சிக்கு வந்தால் 250 ரூபாய்க்கு தருவேன் என்றார் மோடி. ஆனால் 1200 ரூபாய்க்கு போச்சு. இப்போ ஆடி தள்ளுபடி போல் தேர்தல் தள்ளுபடியாக 100 ரூபாய் குறைத்துள்ளார். 10 ஆண்டு காலமாக 800 ரூபாய் உயர்த்திவிட்டு தேர்தலுக்காக மக்களை ஏமாற்ற 100 ரூபாய் குறைத்த மோடிக்கு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். தைரியமாக இருங்கள். இந்தியா கூட்டணி ஆட்சி இந்தியாவில் மலரப்போகிறது. 1200 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்கு சிலிண்டரையும் 100 நாள் வேலை திட்டத்திற்கு நாள் ஒன்றுக்கு 400 ரூபாயும் தர இருக்கிறார்கள். நம்புங்கள். மோடி மாதிரி சொல்லிட்டு செய்யாமல் போற தலைவர்கள் அல்ல. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, நாள்தோறும் பேருந்து இலவச பயணம் போன்ற பல்வேறு சலுகைகளை தருகின்ற நம் முதலமைச்சரின் கரத்தை பலப்படுத்த 3 ஆண்டு ஆட்சி காலத்தில் நீங்கள் வழங்குகின்ற நற்சான்றாக கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நம்மை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழிகளுக்கு பாடம் புகட்டும் வகையில் கை சின்னத்தை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கூறி வாக்குகளை சேகரித்தார்.
சொன்னாரே, நான் ஆட்சிக்கு வந்தா சிலிண்டர் விலை அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில 400 410 இருந்துச்சு. நான் வந்தேன்னா அதை 250 ரூபா 300 ரூபாய்க்கு தருவேன்னார். தரலையே. இன்னைக்கு எவ்வளவு? 1200 ரூபாய்க்கு போச்சு. இப்ப ஏதோ 100 ரூபா தள்ளுபடியா? ஆடி தள்ளுபடிக்கு கடையில் கொடுக்கிற மாதிரி தேர்தல் தள்ளுபடி 100 ரூபாயை குறைச்சிருக்கேன் மனுஷன். 10 ஆண்டு காலத்துல 800 ரூபாயை விலையை உயர்த்திட்டு தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றுவதற்கு 100 ரூபாயை குறைத்திருக்க மோடிக்கு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தைரியமா இருங்க. இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி இந்தியாவில் மலரப்போகிறது. நம்முடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் தேர்தல் அறிக்கையில். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இனி சமையல் அடுப்பு, அதாவது கேஸ் பயன்படுத்துகிற சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். எவ்வளவு? 500 ரூபாய்.
500 ரூபா சந்தோஷம் தானே? 1200 ரூபாயிலிருந்து 500 ரூபா தர்ற கட்சிக்கு தான் நீங்க ஆதரவு கொடுக்கணும், கை சின்னத்தில் வாக்களிக்கணும். அடுத்து 100 நாள் வேலை திட்டம். இப்ப தேர்தல் அறிவிச்சுட்டு 7 ரூபா ஒசத்துறாராம். நீ 7 ரூபா என்னையா ஒசத்துற? நான் எங்க மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்திற்கு இனி நாளொன்றுக்கு 400 ரூபாய் ஊதியமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நம்புங்க, மோடி மாதிரி சொல்லிட்டு செய்யாம போற தலைவர்கள் இல்லை. ஏன்னா முதலமைச்சர் சொன்னதையெல்லாம் செய்கிறவர். உங்களுக்கு மாதாந்திர உரிமைத் தொகை வழங்கப்படும்னு சொன்னார். 1,15,16,000 தாய்மார்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒருவேளை யாருக்காவது விடுபட்டு போயிருந்தால் தேர்தல் முடிந்த பிறகு அவர்களுக்கும் கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படும். பேருந்துகளில் பயணிப்பதற்கு கட்டணம் இல்லாத பயணம். நீங்க பயணம் செய்றீங்களோ இல்லையோ, உங்களுக்காக 900 ரூபாயை கணக்கு பண்ணி முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் போக்குவரத்து கழகத்துக்கு கொடுக்கிறார். ஆகவே நீங்க வீட்டு வேலையெல்லாம் பாருங்க, மற்ற வெளி வேலையெல்லாம் ஆம்பளை விட நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சமா இருக்கு. நீங்க பஸ்ஸுக்கு ஏறினாலும் ஏறலைனாலும் உங்களுக்கு 900 ரூபா வருது. ஆக இப்படி பல்வேறு சலுகைகளை தருகின்ற முதலமைச்சருக்கு கரத்தை பலப்படுத்த 3 ஆண்டு கால ஆட்சிக்கு நீங்கள் தருகின்ற நற்சான்றாக கை சின்னத்தில் வாக்களிக்கணும். நம்ம ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழிகளுக்கு பாடம் புகட்டுவதற்கு கை சின்னத்தை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுங்கள்.